ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
நேட்டோ அமைப்பில் உக்ரைன் சேருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டின் மீது ரஷ்யா போரை துவங்கியது. 3 ஆண்டுகளாக நடக்கும் உக்ரைன் ரஷ்யா போர் இதுவரை முடிந்த பாடில்லை. அமெரிக்க அதிபராக பைடன் இருந்தவரை உக்ரைனுக்கு எல்லா வகையிலும் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் உதவி வந்தன. அதை வைத்துதான் ரஷ்யாவை அந்த நாடு திருப்பி அடித்தது. ட்ரம்ப் அதிபரான பிறகு எல்லாம் தலைகீழாக மாறிவிட்டது. கிட்டத்தட்ட அவர் ரஷ்யா பக்கம் சாய்ந்துவிட்டார். உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்தப் போகிறேன் என்று வேகமாக செயல்பட ஆரம்பித்தார். சவுதியில் வைத்து பேச்சுவார்த்தை நடந்தது. அமெரிக்கா, சவுதி, ரஷ்யா பிரதிநிதிகள் பங்கேற்றனர். போரால் பாதிக்கப்பட்ட உக்ரைன் நாட்டுக்கு அழைப்பு இல்லை. அதற்கு உதவி வரும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அழைப்பு இல்லை. ட்ரம்பின் இந்த நடவடிக்கை சர்வதேச அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதற்குள் இன்னொரு பெரிய இடியை உக்ரைன் மேல் இறக்கினார் ட்ரம்ப். உக்ரைனுக்கு இதுவரை உதவிய பல லட்சம் கோடிக்கு பதிலாக அந்நாட்டில் இருக்கும் அரிய வகை கனிமங்களை கொத்தாக அள்ளி செல்ல ஒரு ஒப்பந்தமே தயார் செய்து அதில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை கையெழுத்திட சொன்னார். ஆனால் பாதுகாப்பு பிரச்சினை உட்பட பல காரணங்களை சுட்டிக்காட்டி ஒப்பந்தத்தை நிராகரித்தார் ஜெலன்ஸ்கி. இதனால் ஒப்பந்தத்தை திருத்தும் வேளையில் ட்ரம்ப் ஈடுபட்டுள்ளார். ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்காவின் அரசியல் நிலைப்பாட்டை எதிர்கொள்ள ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் எல்லாம் தனியாக கூட்டம் போட்டனர். உக்ரைனை பாதிக்கும் எந்த ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் ஏற்கக்கூடாது. போர் நிறுத்தம் வந்த பிறகு ஐரோப்பிய நாடுகளின் அமைதிப்படைகளை உக்ரைன் எல்லையில் நிறுத்த வேண்டும் என்று முடிவு செய்தனர். இதனால் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையே மறைமுகமாக ஒரு அரசியல் யுத்தமே வெடித்தது. இப்படி ஒரு பரபரப்பான சூழலில்தான் ஐரோப்பாவின் முக்கிய நாடுகளில் ஒன்றான பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானும் அதிபர் ட்ரம்பும் வெள்ளை மாளிகையில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையின் முக்கிய விவாத பொருளாக இருந்தது உக்ரைன் போர்தான். பின்னர் இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது அவர்கள் இடையேயான முரண்பாடுகள் பல விவகாரங்களில் வெட்ட வெளிச்சமாக தெரிந்தது. உக்ரைன் ரஷ்யா இடையே விரைவில் போர் நிறுத்தம் வர வேண்டும் என்று விரும்புவதாக ட்ரம்ப் சொன்னார். போர் நிறுத்தம் வந்தவுடன் ரஷ்யா சென்று புடினை சந்திக்க வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் கூறினார். அதே நேரம் புடின் ஒரு ஆக்கிரமிப்பாளர். அவர்தான் முதலில் அமைதியை மீறி போரை ஆரம்பித்தவர். உக்ரைனை ஆக்கிரமிக்க பார்க்கிறார் என்று பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் சாடினார். நாங்கள் அமைதியை விரும்புகிறோம். ட்ரம்பும் அதைதான் விரும்புகிறார். சீக்கிரமே போர் நிறுத்தம் வந்தால் நல்லது. ஆனால் ஒப்பந்தம் பலவீனமாக இருப்பதை நாங்கள் விரும்பவில்லை. சமாதான ஒப்பந்தம் எல்லா வகையிலும் சரிபார்க்கப்பட்டு இருக்க வேண்டும். நியாயமானதாக இருக்க வேண்டும். உக்ரைன் நாட்டின் இறையாண்மை காக்கப்பட்டு இருக்க வேண்டும் என்று மேக்ரான் கூறினார். இக்கட்டான நேரத்தில் உக்ரைனுக்கு செய்த உதவியை ட்ரம்ப் வேறு வழியில் திரும்ப பெற பார்ப்பதை ஏற்கனவே ஐரோப்பிய நாடுகள் விரும்பவில்லை. அப்படி இருக்க இந்த விவகாரம் பற்றி செய்தியாளர்கள் முன் ட்ரம்ப் பேசிய ஒரு விஷயம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஐரோப்பிய நாடுகளும் உக்ரைனும் கடன் தான் கொடுக்கின்றன. அவர்கள் செய்யும் எல்லாவிதமான உதவிகளையும் எங்களைப் போல் திரும்ப பெற்றுக் கொள்வார்கள் என்று ட்ரம்ப் சொன்னார். உடனே மேக்ரான் குறுக்கிட்டார். ட்ரம்ப் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவர் கையை பிடித்து நிறுத்திய மேக்ரான், இல்லை இல்லை, நாங்கள் அப்படி திரும்ப பெறுவதில்லை. மொத்த நிதி உதவியில் 60% நாங்கள் கொடுக்கிறோம். நிதி உதவியாகவும் மானியமாகவும் பல விதங்களில் உதவி செய்கிறோம் என்றார். ஆனாலும் மேக்ரான் சொன்னதை ஏற்காதது போல ட்ரம்ப் ரியாக்ஷன் கொடுத்தார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
Again, just so you understand, Europe is loaning the money to Ukraine. They get their money back.
No, in fact, to be frank, we paid. We paid 60% of the total effort, and it was through, like the US, loans, guarantee, grants, and we provided real money, to be clear.
No.
We have 230 billion frozen assets in Europe, Russian assets, but this is not as a collateral of a loan because this is not our belonging. So they are frozen. If at the end of the day, in the negotiation we will have with Russia, they're ready to give it to us, super. It will be loan at the end of the day, and Russia will have paid for that.
If you believe that, it's okay with me.
This is my wish.
Mr. President.
But they get their money back, we don't, and now we do. But, you know, that's only fair.
We will fight both to do something.
Mr. President, do you think Russia should be the one that pays everybody back? Are they the aggressor?
Well, we're negotiating everything, and everything's on the table, and we'll see if we can get some land back, and we'll see about a lot of different things. And we're going to be making a little speech and say a few words in a little while. We're going to have another meeting, a luncheon meeting, and we'll see you in about 2 hours.
இருப்பினும் ஒரு விஷயத்தை இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டனர். போர் நிறுத்தம் வந்த பிறகு ஐரோப்பிய நாடுகளின் அமைதிப்படையை உக்ரைன் ரஷ்ய எல்லையில் நிறுத்துவதை ட்ரம்ப் ஏற்றுக்கொண்டார். புடினும் ஏற்றுக்கொள்வார் என்று ட்ரம்ப் சொன்னார். ட்ரம்ப் மேக்ரான் சந்திப்பு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் சூழலில் ஐரோப்பாவின் இன்னொரு முக்கிய நாடான பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்டார்மரும் இந்த வாரம் வெள்ளை மாளிகையில் ட்ரம்பை சந்திக்க உள்ளார்.